முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம் உணவில் அக்கறையோடு இருக்கும். நாம் சாப்பிடக்கூடிய உணவு தான் நம் உடலை வந்து பாதுகாப்பதுல முதல் விஷயமா இருக்கு. பல குப்பை உணவுகள் குவிந்து கொண்டே இருக்கு. ஊர் ஊரா குவிஞ்சிட்டு இருக்கு. உலகமெல்லாம் குப்பை என்று ஒதுக்கப்பட்டதை நம்ம ஊர்ல அது ஒரு குதூகல உணவு, அதுதான் கொண்டாடக்கூடிய உணவுன்னு கொண்டு வரான். ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு விளம்பரம் போடுறான். ஸ்வீட் எடுத்தா திண்டாட தான் செய்யணும், கொண்டாட முடியாது. ஆனா கொண்டு வந்து கொண்டு வந்து போறான். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு விளம்பரம் தான். பிப்ரவரி பதினாலாம் தேதி அந்த திருவிழா பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? அந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி ஒரு பக்கத்துக்கு விளம்பரம் போடுறான். உன் காதலிக்கு நீ கொடுப்பதற்கான மிகச்சிறந்த மிட்டாய் சிலுக்கு அப்படின்னு போடுறான். ஆளாளுக்கு சிலுக்கு மிட்டாய் வாங்கி கொடுங்க, நூறு ரூபாய்க்கு அந்த மிட்டாய வந்து விளம்பரம் போடுறான். உங்களை எத்தனை பேருக்கு சிலுக்குல என்ன மிட்டாயில என்ன சேர்ந்துருக்குன்னு தெரியுமா? பல பேருக்கு என்ன தெரியும்னா, அது கொக்கோ கேட்பரி சாக்லேட்டு. ஆனா அதுல கொக்கோ எவ்வளவு இருக்கு? வெறும் மூணு சதவீதம் தான். மீதி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் ஏதாவது ஒரு வகையில் உடலை பாதிக்கக்கூடிய ஒரு பொருள். குறிப்பா மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு இனிப்பு தான் அத்தனை மில்க் சாக்லேட்லயும் இருக்கு. நீங்க எந்த ஒரு மில்க் சாக்லேட் வாங்கினாலும் அதுல இருக்கிறது ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப், அதுதான் அதனுடைய பேஸ். நீங்க போய் சும்மா இன்னைக்கு ஒரு நாள் நீங்க வாங்கின சாக்லேட்டினுடைய உரைய அதை மைக்ரோஸ்கோப் வச்சு தான் பார்க்கணும், அதுல என்ன எழுதிருக்கான்னு இன்கிரீடியன்ட் நம்ம பார்க்கவே மாட்டோம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பூத கண்ணாடி வச்சு படிச்சு பாருங்க, அதுல எழுதியிருப்பான். அதுல சேர்த்திருக்கிற பொருள் பேரு H F C S, high fructose corn syrup. நேரடியா பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சியை மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ், சினைப்பையில நீர் கட்டி இருக்கு, அதனால மாதவிடாய் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு துன்படக்கூடிய மிக முக்கியமான காரணம் இனிப்பு மிட்டாய்கள் தான். ஆண்கள்ல சக்கரை வியாதி வந்து முப்பது வயது இருபத்தெட்டு வயசுல வருதுன்னா அதுக்கு ரொம்ப அடிப்படையான காரணம் அந்த ஹெச்எஃப்சிஎஸ்ங்கிற அந்த கார்ன் சிரப் சேர்றது. இந்த குப்பை உணவுகள் மீது தயவு செய்து உங்கள் பிரியத்தை கொடுக்காது. புலால் வந்து மிகச்சிறப்பானது. நீங்க வீட்டுல சாப்பிடுங்க, நல்ல மீன் வேக வச்சு சாப்பிடுங்க, மட்டன் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஆனா கடையில போய் உட்கார்ந்துட்டு கேஎஃப்சி அப்படின்னா போய் உட்கார்ந்து அப்படியே நல்லா நகட்ஸ் அப்படின்னு கொடுக்குறான். அந்த நகட்ஸை வாங்கி பசங்களும் பிள்ளைங்களும் பொண்ணா உட்காந்துட்டு, ஏன்னா இது இவ்வளவு கெமிக்கல் இருக்குன்னா அப்பதான் சார் எங்களுக்கு இவ்வளவு கெமிஸ்ட்ரி நல்லா வருது அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து அதை பொரிச்சு பொரிச்சு பக்கெட்ல கொடுக்குறான். முன்னாடி பாக்கெட்ல கொடுத்தான், இப்ப பக்கெட்ல கொடுக்குறான். இந்த நகட்ஸை நம்ம என்னைக்காவது அதுல என்ன சேர்ந்துருக்கு எவ்வளவு சேர்ந்துருக்குன்னு படிச்சு பார்த்துருப்போமா? இந்த கோழி பொரியல் எடுத்து நீங்க கூகுள் பண்ணி பாருங்க. இந்த கேஎஃப்சியுடைய நகட்ஸ்ல எடுத்து பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான கெமிக்கல், நூற்று கணக்கான இல்ல, நூத்தி நாலு ரசாயனங்கள் சேர்த்துருக்காங்க.
நம்ம வீட்டை கோழியை பொரிச்சோம்னா ஒரு இஞ்சி பூண்டு கொஞ்சம் பெருங்காயம் சோம்பு ஜீரகம் சேர்த்துருப்போம். அவன் நூத்தி நாலு கெமிக்கல் சேர்க்கிறாங்க. அதை பொறு பொறுன்னு வரணும், வெளிப்புறத்துல வந்து நல்லா அந்த கிரஸ்டியா இருக்கணும், உள்ளுக்குள்ள மென்மையா இருக்கணுங்கிறதுக்காக அவன் பல்வேறு ரசாயனங்களை அதில் கொட்டி சேர்க்கிறான். இவையெல்லாம் தான் போய் சிறு வயதிலேயே நமக்கு புற்றுநோய் கொண்டு வர சேர்க்குது. நாங்கெல்லாம் கல்லூரியில படிக்கிறப்போ இருபத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மருத்துவக் கல்லூரியில ஒரு கேள்வி வரும், பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் எதற்காக வருது, எப்போது வரும்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. அப்போ ஒரே ஒரு பதில் தான், நன்ஸ் அண்ட் நான் லாக்டேட்டிங் மதர்ஸ். ஏதாவது ஒரு காரணத்தினால் தாய்ப்பால் கொடுக்க முடியாத ஒரு பெண்ணிற்கு, இல்ல திருமணம் ஆகாமல் இருந்து முதுமையில அவர்களுடைய ஹார்மோன்களுடைய தேக்கத்தினால மார்பக புற்றுநோய் வரும். இன்னைக்கு போய் கூகுள் பண்ணி பாருங்க, பிரஸ்ட் கேன்சர் ஃபீமேல யாருக்கு வருதுன்னு பார்த்தா இன்னைக்கு உள்ள நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரியோட டேட்டா இருபத்தஞ்சு முப்பது வயதுல பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற மகளிருக்கு தான் அதிகமா இருக்கு. அன்னைக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு டேட்டாக்கும் இப்ப முப்பது வருஷத்துக்குள்ள இப்படி ஒரு மாற்றம் வருதுன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த குப்பை உணவுகளும் குப்பை ரசாயனங்களும் தான். நம் வீட்டில் ஒரு குழந்தை, நம் சகோதரனோ நம் சகோதரியோ, நம் வீட்டுல அப்பாவோ அம்மாவுக்கோ இப்படியான நோய் வந்தா அவ்வளவு எளிதா மறந்துட முடியாது. அது கொடுக்கக்கூடிய வலி, அது கொடுக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள், பெரிய பணக்காரன் கோடீஸ்வரனுக்கு வந்து அவனுக்கு ஆயிரத்தெட்டு மருந்துகள் கொடுத்து பெரு பெரு நிறுவனங்கள்ல போய் பார்க்கறது வேற. ஒரு சாமானியமா விமிழ் விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இந்த சிக்கல் வரும்போது அது சமூகத்தில் கொடுக்கக்கூடிய அழுத்தம் மிகப்பெரிய கொடுமையான விஷயம். அப்படின்னா நம்ம எடுத்துக்க வேண்டிய முடிவு என்னன்னா, குப்பை உணவுகள் மீது உங்கள் பற்றை காட்டாது. நமக்கான எடுத்த விருப்பமான உணவுகளை வீடுகளில் செய்து சாப்பிட்டு கொண்டு மகிழக்கூடிய ஒரு தருணத்தை நம்ம வைத்துக் கொள்வோம். கடையில போய் இந்த குப்பை உணவுகளை போய் பிரியாணி நல்லதுதான், ஆனா ராத்திரி ரெண்டு மணிக்கு போய் சாப்பிடுறது நல்லது கிடையாது. நல்ல கோழி வேக வச்சு நல்லா வீட்டுக்குள்ளேயே சாப்பிடுறது நல்லது. அதை போய் சவர்மா இன்னைக்கு அவன் போய் வாங்கிக்கிறான் சவர்மா. அது என்னைக்கோ செத்த கோழி, என்னைக்கோ ஒரு ப பதப்படுத்தப்பட்ட விஷயத்த அதை போய் வாங்கி அதை சாப்பிட்டு மகிழணுங்கிறது முழுக்க முழுக்க வணிகம் நம்மை தள்ளக்கூடிய விஷயம். இதை வைத்து கோடான கோடி சம்பாதிக்கக்கூடிய பெரு நிறுவனங்கள் நமக்கு பிடித்த கலைஞர்களை முன்னிறுத்தி, நமக்கு பிடித்த ஒரு விளையாட்டு வீரர்களை முன்னிறுத்தி அவர்கள் மூலமாக குப்பைகளை நம் மீது தள்ளுகிறது என்று நம்ம ரொம்ப அலட்சியப்படுத்தாமல் கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் இதுதான். நாம் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவும் ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். உலகம் முழுக்க சிறுதானியங்களை கொண்டாடுது. நம்முடைய இந்திய அரசு அதை மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னெடுப்பு எடுத்து முழுக்க முழுக்க மில்லட் இயர்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. நாம் இந்த வருஷத்துல நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, நாம் சாப்பிட்ட விஷயம், அன்றாடம் சாப்பிட்ட விஷயம், காலாகாலமா அதான் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நடுவுல அரிசியும் கோதுமையும் கொண்டு வந்து திணிச்சிட்டாங்க. பெரும் பணக்காரர்கள், பெரும் நிலச்சுவன்காரர்கள் தங்களுடைய அரிசியும் தங்களுடைய கோதுமையும் வைத்து தங்களுடைய நிலத்தை ஆண்ட மனிதர்கள் இதை பாதுகாப்ப வச்சு இதை பரவலாக்கினால் ஒட்டுமொத்த மனிதர்களையும் கட்டுக்குள் வைத்திருக்கலாங்கிற ஒரு ஒரு அதிகார போக்கு, ஒரு அதிகார வர்க்கமும் தான் நமக்கு வந்து அரிசியும் கோதுமையும் நமக்குள்ள கொண்டு வந்து கொட்டிட்டாங்க. ஆனா காலகாலமா நம்ம சாப்பிட்ட சிறுதானியங்களை நம்ம வந்து விலைக்கு இன்னைக்கு அது நூறு ரூபா நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. நம் உணவுல நாம் தினசரி சாப்பிட வேண்டிய விஷயங்கள்ல வாரத்திற்கு இரண்டு நாட்களாவது கேழ்வரகோ, கம்போ, சோளமோ, குதிரைவாலியோ, காடைக்கண்ணியோ ஏதாவது ஒரு சார சிறுதானியம் ஏதாவது ஒரு வகையில நம் உணவில் சேர்ந்து, குறிப்பா பெண்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா நாற்பத்தைந்து சதவீதமான பெண்களுக்கு வந்து இரும்பு சத்து குறைவு. என்னால் இங்க இருக்கக்கூடிய பெண்களை வைத்து கூட சொல்ல முடியும், ஐம்பது பர்சன்ட் டெஃபினட்டா உங்க அயன் கண்டென்ட் வந்து பத்தை தாண்டி இருக்காரு. இங்க இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் இருக்கீங்கன்னா பதினஞ்சு பேருடைய அயன் கண்டென்ட் பத்துக்கு மேல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது இப்போ ஒன்றும் பிரச்சனை பண்ணாது. ஆனா நாளைக்கு நீங்க திருமணமாகி ஒரு குழந்தை பேருக்கு நிற்கும் போது இரும்புச்சத்து குறைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அடையக்கூடிய சங்கடங்கள் ஏராளமான விஷயம். அப்ப நம்ம அதெல்லாம் அப்ப பாத்துக்கலாம் சார், அன்னைக்கு ஒரு அயன் மாத்திரையை போட்டுக்கலாம், இல்லை அயனை ஏத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சா அது முட்டாள்தனம். இன்றிலிருந்தே நம்ம சாப்பிடல கொஞ்சம் முருங்கைக்கீரை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் எள்ளு, கொஞ்சம் அத்திப்பழம், இதை தாண்டி கம்பு. கம்புல வந்து இரும்பு சத்து வந்து அரிசியை விட எட்டு மடங்கு இருக்கு. கேழ்வரகு அரிசியை விட கேழ்வரகுல இருநூறு மடங்கு கால்சியம் இருக்கு. ஒரு இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர் கூட்டத்திற்கு மிக மிக அவசியமான ஊட்ட உணவுகள். அதை நம்ம உணவுல ஏதாவது ஒரு வகையில நாம் எடுத்துக்கொள்வது மிகவும் நமக்கு அவசியமான விஷயம். சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, மாரடைப்பு இதெல்லாம் வராமல் தடுக்கணும்னா அடிப்படையில முதல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு எதிர்பார்த்தலும் இந்த இரும்பு சத்து மாதிரியான கனிம சத்துக்களும் நம்ம உடம்புல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்கள். ஸோ உணவில் ரொம்ப ரொம்ப கவனமாக வைத்துக் கொள்வோம். ரெண்டாவது உடல் பயிற்சி. உடல் பயிற்சி விஷயங்கள்ல நிச்சயமா இளைஞர்கள் எங்க காலத்தை விட மிக அதிகமான ஒரு ஒரு புரிதல் வந்திருக்கு. அந்த காலத்துல நாங்களாம், எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் ஸ்கூல் படிக்கும் போது, அதாவது நான் சொல்றது எண்பத்தஞ்சு எண்பத்தி நாலுல, அப்போ வந்து எங்களுக்கு தெருவில் ஒரு கிரவுண்டுல, எங்க ஊர்ல ஒரே ஒரு கிரவுண்டு, அந்த கிரவுண்டு ஒரு ஓரமா ரெண்டு பார் உண்டு. அதுலதான் ரெண்டு மூணு பசங்க மட்டும் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஒரு தடவை எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கும் போது அங்க உள்ள ஒரு அண்ணன் என்னைய கூட்டு வந்து, வாடா நீ வந்து பார் ஏறு அப்படின்னு சொல்லி கூட்டு போனார். அங்க நின்றுட்டு இருக்கிறத எங்க அப்பா சைக்கிள்ல போகும்போது பார்த்துட்டு போயிட்டார். வீட்டுக்கு போனவொடனே முதல்ல என்னை வெளியே போ, நீ எதுக்கு கிரவுண்ட்ல பார் விளையாட நிக்க, நீ எதுக்கு அந்த பசங்களோட உட்கார்ந்து பார் விளையாண்டுட்டு இருக்க? அவ ஏன்னா அன்னைக்கு என்ன புரிதல் இருந்துச்சுன்னா, இந்த நம்பியார் பின்னாடி ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க சினிமால. அவர் டேய் மொட்டை, டேய் கபாலி அப்படின்னு கூட்டோடனே அவன் தண்டால் பஸ்தியெல்லாம் விட்டுட்டு டம்முன்னு எந்திரிச்சு வருவான். ஏதோ சமூக விரோதிகள் மட்டும்தான் உடலை வலுவாக வைப்பார்கள்னு ஒரு காலம் இருந்துச்சு நாற்பது வருஷம் முன்னாடி. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு தெருக்கு தெரு ஜிம் இருக்கு, எல்லா மாணவர்களுமே உடலை நல்லா வலிமையா வைத்துக் கொள்ளணுங்கிற ஒரு புரிதல் இருக்கு, அது பாராட்டுக்குரியது. ஆனால் இந்த உடல் பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைக்கு மட்டும் இல்லை, அறுபது வயது ஆனாலும் தினசரி நடை பயிற்சி, உடல் பயிற்சிங்கிறது ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருக்கும் உடல் பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவு சரியா இருக்கணும், உடல் பயிற்சி சரியா இருக்கணும், உள்ளம் சரியா இருக்கணும். இதையெல்லாம் தாண்டி மீண்டும் இந்த நாம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, இந்த சூழல் சரியாக இருக்கும், இந்த மண்புழு நலமாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நாம எல்லாம் நல்லா இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த நுண்ணுயிர்களையும் மண்புழுக்களையும் நலமா இருக்காமல் போனதுதான் பழந்தின்னி வௌவாலுக்குள்ள அப்படியான நம்மை தாக்கக்கூடிய வைரஸ்கள் வந்ததுக்கான காரணம். அப்போ சுற்றுச்சூழலை சரியாக வைத்துக் கொண்டா இந்த புதிய தொற்றுருக்கள், புதிய மாற்றுருக்கள் நம்மை நோக்கி வருவதை தடுக்கலாம். அடுத்த தலைமுறைக்கு கோவிட் மாதிரியான பேரிடர்கள் வரக்கூடாது என்று நாம் எல்லாம் நினைச்சோம் அப்படின்னா அதுக்கு நம் உடலையும் நல்லா பார்த்துக் கொள்ளணும், நம்ம எதிர்பார்த்த நலமாக இருப்பதற்கான உணவு வைத்துக் கொள்ளணும். அதை தாண்டி நம் மண்புழுவுக்கும் நம்ம வெளியே இருக்கக்கூடிய பறவைகளின் உணவை நாம் பிடுங்கி திங்கக்கூடாது. நம்ம அதனுடைய உணவை பிடுங்கி தின்று அதனுடைய வாழிடத்தை எல்லாம் நாம் அடித்து விரட்டி விட்டு அவை ரொம்ப குதூகலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலத்தில் பல்வேறு ரசாயனங்களை கொட்டி, யோசிச்சு பாருங்க, நம்ம அப்பார்ட்மெண்ட்ல நம்ம வீட்டுல ஒரு புகையை தூக்கி போட்டாங்க, ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க, இல்ல அதுல கொண்டு போய் ரசாயனத்தை போட்டா நம்ம அத்தனை பேரும் எவ்வளவு கோபம் வரும், எவ்வளவு நோய்கள் வரும், எப்படியெல்லாம் வதைபடும். நமக்கு ஒரு ஞாதி, அவன் அதுல கீழே இருக்க மண்ணில் இருக்கக்கூடிய மண்புழுக்கு ஒரு நீதினா எந்த விதத்தில் நியாயமா இருக்கும்? அப்ப நம்முடைய ஒரு ஒரு சிந்தனையும் என் தட்டில் எனக்கு பரிமாறக்கூடிய உணவு என் பறவைக்கோ என் மண்புழுவையோ கொன்று வருமானால் அது எனக்கு வேண்டாம், அது எனக்கு சாப்பாடு கொடுத்து அவசியம் இல்லை. எனக்கு ஒரு நல்ல வண்ணமாக, மிக வடிவாக, மிக அழகாக, மிக ருசியாக ஒரு கனி வந்துவிட்டு அது அங்க இருக்கக்கூடிய அணிலையும் அங்க இருக்கக்கூடிய பறவையும் மண்புழுவையும் கொன்று தின்னும். அதனால்தான் இது கிடைத்தது என்றால் அதுக்கு நாமே பட்டினி கிடந்து சாகலாம் என்பது. அதுதான் நாம் செய்ய வேண்டிய முயற்சி. ஒற்றை நலம் என்பது நம் உடலை சரியாக வைத்துக் கொள்வோம், நம் உள்ளத்தை சரியாக வைத்துக் கொள்வோம், இந்த பூவுலகில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களையும் நலமாக வைத்துக் கொள்வோம். நாம் எல்லாம் நலமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.